Welcome to tasty food with Kalpana. இந்த வீடியோவில் ragi semiya puttu எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு லிட்டர் பிளைன் வாட்டர் எடுத்திருக்கேன்.
அளவு.
ஒரு பேக்கெட் ராகி சேமியா இரநூறு கிராம் அளவு. அந்த பேக்கெட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி போதுமானதுங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சால்ட் தண்ணியில் நல்லா கரையணும். அடுத்தது ஒரு பேக்கெட் ராகி சேமியாவை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிக்குள்ளே ராகி சேமியா மூழ்கி இருக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே மாதிரி ஊறி வருங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், அதிகபட்சம் மூணு நிமிஷம் தான் ஊறணும். அதுக்கு மேலே ஊறவே கூடாது. அப்படி ஊறுச்சுன்னா உங்களுக்கு வந்து குழஞ்சி போய்டும் ராகி சேமியா. இந்த தண்ணியிலேருந்து ராகி சேமியாவை எடுத்துடணும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணியிலேருந்து ராகி சேமியாவை எடுத்துடலாம். இந்த ராகி சேமியாவை இட்லி பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்து ஆவி வந்த பிறகு தான் ஊறின இந்த ராகி சேமியாவை நம்ம சேர்க்கணுங்க. அஞ்சு நிமிஷம்தான் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வைக்கவே கூடாது. மூடி போட்டு மூடிடலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துருவில் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு அதிகமாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் அதிகமான சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை தூளை கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இப்போ சேர்த்துக்கிறேன், மீதி அப்புறமா சேர்த்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ராகி சேமியா நல்லா வெந்திருக்கு. இந்த ராகி சேமியாவை தேங்காய் துருவலோடு சேர்த்துக்கலாங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடும். மீதி இருக்க இந்த சர்க்கரை தூளையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். ராகி சேமியா புட்டு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்களுக்கும் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.